வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் வந்து ம், ரொம்பவும் கனமானது, ஆழமானது. அதனால நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள்ல இருக்கிற முதல் கேள்வியே மனச கனிய வைக்குது. ஒரு குழந்தை இந்த உலகத்தோட வெளிச்சத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே விடைபெற்றுட்டா அது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு விபத்தா, இல்ல ஒரு தண்டனையா, இல்ல அந்த ஆன்மாவே எடுத்த முடிவா? ஆன்மாவின் துரிதப் படிப்பு, சிசு மரணத்தை புரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிற உங்க குறிப்புகள் இந்த வலிய ஒரு ஆன்மீக கண்ணோட்டத்துல பார்க்க முயற்சி செய்யுது. இன்னைக்கு நாம இந்த கருத்துக்களை ஆழமா அலசி பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். இது நாம அணுகுறப்போ ரொம்ப ஒரு மரியாதையோடவும் புரிதலோடவும் அணுகணும்.
ஆமா.
இங்கே நாம பேச போற பார்வை வந்து அறிவியல் காரணங்களுக்கோ மருத்துவ விளக்கங்களுக்கோ எதிரானது கிடையாது. இது ஒரு மாற்று பார்வை.
சரி.
கடவுளோட செயல்னு சொல்லி ஒதுக்கிடாம ஆன்மாவோட பயணத்துல இதுக்கு என்ன அர்த்தம் இருக்கலாம்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான் நம்ம நோக்கம். துக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஆறுதலையோ ஒரு புதிய சிந்தனையையோ கொடுக்க முடியுமான்னு பாப்போம்.
நிச்சயமா. உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு உருவகம் என் மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. பூமி ஒரு பள்ளி.
ம்.
சிலருக்கு நீண்டகால படிப்பு, அதாவது லாங் கோர்ஸ், சிலருக்கு துரித படிப்பு, ஒரு கிராஷ் கோர்ஸ். இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. பொதுவா ஒரு குறுகிய வாழ்க்கைனா அது பாதியில நின்னு போன ஒரு கதை மாதிரி தான் நாம நினைப்போம். ஆனா இது ஒரு முழுமையான கிராஷ் கோர்ஸ்னு சொல்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
இத புரிஞ்சுக்க நாம நம்மள இந்த உடல்னு பாக்குறத விட்டுட்டு நாம ஒரு ஆன்மான்னு பார்க்க ஆரம்பிக்கணும்.
ஓ.
உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி உடல் ஒரு உடை மாதிரி. நாம ஒரு நிகழ்ச்சிக்கு போறதுக்கு ஒரு குறிப்பிட்ட உடைய போட்டுட்டு நிகழ்ச்சி முடிஞ்சதும் கழட்டிடுறோம் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி தான் ஆன்மாவும். சில ஆன்மாக்கள் வந்து நீண்ட கால அனுபவங்களுக்காக, அதாவது ஒரு முழு வாழ்க்கைக்காக ஒரு உடலை எடுக்குது. அது ஒரு லாங் கோர்ஸ். ஆனா சில ஆன்மாக்கள் ஒரு குறிப்பிட்ட ரொம்ப சின்ன அனுபவத்துக்காக மட்டுமே ஒரு உடலை எடுக்குது. அதுக்கு நீண்ட ஆயுள் தேவையில்லை.
அப்போ சில நிமிடங்கள் இல்லைன்னா சில நாட்கள் வாழ்றது கூட அந்த ஆன்மாவோட நோக்கத்தை முழுமையா நிறைவேற்றிரும்னு சொல்றீங்களா? இது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா, இதுதான் அந்த கிராஷ் கோர்ஸோட தத்துவம். அந்த ஆன்மாவோட நோக்கம் என்னவா வேணா இருக்கலாம். ஒரு தாயோட கருவறைக்குள்ள இருக்கிற அந்த கதகதப்ப சில காலம் உணர்றதா இருக்கலாம். இல்லனா இந்த பூமிக்கு வந்து சில கணங்கள் சுவாசிச்சுட்டு போறதா கூட இருக்கலாம்.
ம்.
ஒரு ஆயிரம் பக்க நாவல் தான் முழுமையான புத்தகம்னு இல்லையே. பத்து வரியில ஒரு ஆழமான கவிதையும் ஒரு முழுமையான படைப்பு தான். அது மாதிரி அந்த ஆன்மாவோட படிப்பு சில நாட்கள்லயே முடிஞ்சிடுது. அதனால அது முழுமையடையாத வாழ்க்கை இல்ல, அது ஒரு முழுமை பெற்ற குறுகிய வாழ்க்கை.
அப்படியானால் அந்த ஆன்மாவின் பார்வையில இது ஒரு வெற்றிகரமான பயணமா? நாம தான் இதை ஒரு பேரிழப்பா பார்க்கறோமா?
மிக சரியான கேள்வி. அந்த ஆன்மாவோட பார்வையில அது என்ன நோக்கத்துக்காக வந்ததோ அதை செஞ்சு முடிச்சிட்டு திருப்தியா கிளம்பிடுது. அதோட மிஷன் அக்கம்ப்ளிஷ்ட்.
ஓ,
ஆனா நம்மளோட மனித பார்வையில நம்மளோட அன்பு, பாசம், எதிர்பார்ப்புகள் காரணமா நாம அதை ஒரு பெரிய இழப்பா பாக்குறோம். இந்த ரெண்டு பார்வைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி.
ஒரு குறுகிய வாழ்க்கை கூட முழுமையானதுன்னு சொல்றீங்க. அதுவே ஒரு பெரிய சிந்தனை. இதுக்கு அடுத்தபடியா நீங்க பகிர்ந்த குறிப்புகள்ல இருந்த கர்ம ஒப்பந்தம்ங்கிற விஷயம் இதை இன்னும் ஆழமாக்குது.
ஆமா.
அதாவது இது தற்செயலா நடக்கிறதில்ல, பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆன்மாக்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குதுன்னு சொல்லுது. நான் இவ்வளவு காலம் மட்டும்தான் வருவேன்னு அந்த ஆன்மாவே முடிவெடுக்குதுங்கிறது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இது இன்னும் ஆழமான தளம். ஆனா இதுல நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இது அந்த ஒரு ஆன்மா மட்டும் எடுக்கிற முடிவு இல்ல. இது ஒரு கூட்டு ஒப்பந்தம்.
கூட்டு ஒப்பந்தமா?
ஆமா, அந்த ஆன்மா, அதோட பெற்றோரா வரப்போற ஆன்மாக்கள், ஒருவேளை உடன்பிறப்புகளா வரப்போற ஆன்மாக்கள்னு சம்பந்தப்பட்ட எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ஒப்பந்தத்தை உருவாக்கிக்கிறாங்க.
ஒரு நிமிஷம், அதாவது ஒரு குழந்தை அனுபவிக்க போகிற வலிய, அதன் பெற்றோரின் துயரத்தை அந்த ஆன்மாக்களே முன்கூட்டி ஒப்புக்கொண்டு வருதுங்கிறது இது நம்புறதுக்கு கடினமா இருக்கே. இது ஒரு ஆறுதலான எண்ணமா இல்ல இன்னும் பாரமான விஷயமா?
இது முதல் முறையா கேட்கும்போது பாரமா தான் இருக்கும். ஆனா அதோட நோக்கத்தை புரிஞ்சுகிட்டா அதுல ஒரு ஆழமான அர்த்தம் தெரியும்.
ம்.
ஒருவேளை முந்தைய பிறவியில இருந்த ஒரு கர்ம கடனை தீர்க்கிறதுக்காக இந்த ஒப்பந்தம் இருக்கலாம். உதாரணத்துக்கு, ஒரு ஆன்மா இன்னொரு ஆன்மாவுக்கு கொடுக்க வேண்டிய அன்பையோ ஒரு பாடத்தையோ இந்த சின்ன பிறவி மூலமா கொடுத்துட்டு போகலாம். இது ஒரு தண்டனை இல்ல, இது ஒரு கணக்கு தீர்க்கிற மாதிரி.
ஓ, ஒரு பேலன்சிங் ஆக்ட் மாதிரி.
எக்ஸாக்ட்லி. இதனால இது ஒரு திடீர் சோக நிகழ்வா இல்லாம ஆன்மாக்களோட நீண்ட பயணத்துல முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு அத்தியாயமா மாறுது.
அப்போ உங்க குறிப்புகள்ல இருந்த அந்த வரிக்கு இதுதான் அர்த்தமா? இந்த குழந்தை பிறந்த நாளே அதன் ஆன்மா திரும்பும் நாள் தீர்மானிக்கப்பட்டிருக்கும். இது கேட்கவே நெஞ்சு உழுக்குது. ஆனா நீங்க சொல்றத வச்சு பார்த்தா இது ஒரு பெரிய திட்டத்தோட பகுதின்னு புரியுது.
ஆமா, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்ததுங்கிற கேள்வியிலிருந்து இந்த நிகழ்வோட நோக்கம் என்னவா இருக்குங்கிற கேள்விக்கு நம்மள நகர்த்துறது தான் இந்த புரிதலோட நோக்கம். அந்த ஒப்பந்தம் அந்த நிகழ்வுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. அது வெறுமனே ஒரு விபத்தில்ல, அது ஒரு தேர்வுங்கிற பார்வைய கொடுக்குது.
இந்த ஆன்மாக்கள் ஒரு ஒப்பந்தத்தோட குறுகிய காலத்துக்கு வருதுன்னா அவங்களோட இயல்பு எப்படி இருக்கும்? உங்க குறிப்புகள் அவங்கள தூய ஆன்மாக்கள் இல்லனா உயர் அதிர்வு கொண்ட ஆன்மாக்கள்னு ஹை வைப்ரேஷன் சோல்ஸ்னு சொல்லுது. கோபம், பொய், வஞ்சகம் மாதிரி உணர்வுகள் அவங்களுக்கு தெரியாதுன்னு, பூமியோட கனமான சூழலை அவங்களால தாங்க முடியாதுன்னு சொல்லுது. இது கிட்டத்தட்ட அவங்கள தேவதூதர்கள் மாதிரி சித்தரிக்குதே.
அந்த ஒப்பீடு ரொம்ப பொருத்தமானது. இந்த கருத்தின்படி எல்லா ஆன்மாக்களும் பூமியில பல பிறவிகள் எடுத்து பல நல்லது கெட்டதுகள் அனுபவிச்சது கிடையாது. சில ஆன்மாக்கள் ரொம்ப உயர்வான நிலையில இருந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக மட்டும் பூமிக்கு வருது.
சரி.
இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க.
தூய்மையான குடிநீரை எடுத்து ஒரு சேறு கலந்த தண்ணியில ஊத்துனா என்ன ஆகும்? அதோட தன்மை மாறிடும் இல்லையா?
ஆமா, கலங்கிடும்.
அது மாதிரி தான் இந்த ஆன்மாக்களும்.
ஓ, புரியுது.
பூமியில இருக்கிற கோபம், பொறாம, போட்டி, வலி மாதிரியான உணர்வுகள் எல்லாம் ஒரு கனமான அதிர்வை, ஒரு ஹெவி வைப்ரேஷனை உருவாக்குது. இது ஒரு சேறு கலந்த தண்ணி மாதிரி. ஆனா இந்த தூய ஆன்மாக்களோட இயல்பு அன்பு, கருணை, ஒளி மாதிரி ரொம்ப லேசான அதிர்வை கொண்டது. அதனால இந்த கனமான சூழல்ல அவங்களால ரொம்ப நாள் இருக்க முடியாது. அவங்க ஒரு குறிப்பிட்ட வேலைய முடிக்க வர்றாங்க. அது முடிஞ்சதும் அவங்களோட இயல்பான இடத்துக்கு திரும்பி போயிடுறாங்க.
அப்படியானால் அவங்க இந்த பூமிக்கு சொந்தமானவங்கள் இல்லையா? உங்க குறிப்புகள்ல இருந்த ஒரு வரி மனசை தொட்டுச்சு. அவர்கள் பூமிக்கு சொந்தமில்லை, நம்மை நினைவூட்ட வந்தவர்கள். அவங்க விருந்தாளிகள் மாதிரி வந்துட்டு போறாங்களா?
சரியா சொன்னீங்க. அவங்க இந்த பூமிக்கு சொந்தமானவங்க இல்ல, இங்க வந்துட்டு போற விருந்தாளிகள். அவங்களோட நோக்கம் நம்மள மாதிரி சொத்து சேர்க்கிறதோ பெரிய பதவிக்கு வர்றதோ கிடையாது. அவங்க சந்திக்கிற மனிதர்களுக்கு, குறிப்பா அவங்களோட பெற்றோருக்கு நாம மறந்து போன எதையோ ஒண்ணு நினைவூட்டிட்டு போறதுதான் அவங்களோட ஒரே நோக்கம். அது நிபந்தனையற்ற அன்பா இருக்கலாம், வாழ்க்கையோட நிலையாமையா இருக்கலாம், இல்லைன்னா ஆன்மீக பாதையோட அவசியமா இருக்கலாம்.
அப்படியானால் அவங்களுடைய வருகை நமக்கு ஒரு பரிசு மாதிரி. ஆனால் அந்த பரிசை புரிந்து கொள்வதற்கு நாம் ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியிருக்கு இல்லையா?
ஆமாம், இதுதான் இதுல இருக்கிற முரண்பாடு. அந்த வலிதான் அந்த நினைவூட்டலுக்கான கருவி. இதுதான் நம்மள உரையாடலோட அடுத்த ரொம்ப முக்கியமான பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. இந்த இழப்பு பெற்றோரோட வாழ்க்கையை எப்படி மாற்றுதுங்கிறது.
ஆமா, ஏன்னா இவ்வளவு நேரம் நாம பேசினது எல்லாமே ஆன்மாவின் பார்வை. ஆனா நிஜ வாழ்க்கையில அந்த பெற்றோர் தான் அந்த துக்கத்தை சுமக்கறாங்க. அது ஒரு முடிவே இல்லாத துக்கமா பார்க்கப்படுது. ஆனா உங்க குறிப்புகள் இது அவங்கள ஒரு ஆன்மீக பாதைக்கு இட்டுச் செல்லும், அவங்களோட அகந்தைய உடைக்கும்னு ஒரு ஆச்சரியமான குணத்தை சொல்லுது.
ஆமா, இதுதான் அந்த ஆன்மாவோட வருகையோட உச்சபட்ச நோக்கமா இருக்கலாம். இத பெற்றோரின் கர்ம மாற்றம்னு சொல்லலாம்.
பெற்றோரின் கர்ம மாற்றம்.
ஆமா, ஒரு குழந்தை பிறக்கும்போது பெற்றோருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். ஆனா ஒரு குழந்தையோட இழப்பு அதைவிட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது. அந்த வலி அது தாங்க முடியாததா இருக்கும். அந்த வலியில அவங்களோட அகந்தை, அதாவது நான், என்னுடையது, நான் இப்படித்தான் வாழ்வேங்கிற எண்ணங்கள் எல்லாம் உடைஞ்சு நொறுங்கிடும்.
வாழ்க்கையின் மீது இருந்த பிடி தளர்ந்து போகுதுன்னு சொல்றீங்களா?
கரெக்ட். உலக வாழ்க்கையில நாம எதையெல்லாம் பெருசா நினைச்சோமோ அதெல்லாம் அர்த்தமில்லாததா தோண ஆரம்பிக்கும். அந்த வெறுமையிலிருந்து தான் இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு உண்மையான தேடல் ஆரம்பிக்கும். பல பேர் ஆன்மீகத்தை நோக்கி திரும்புறது வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பெரிய அடிய வாங்கினதுக்கு அப்புறமா தான். அந்த வகையில இந்த நிகழ்வு ஒரு முடிவல்ல, அது பெற்றோரோட ஆன்மீக பயணத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கம்.
அப்போ அந்த ஆன்மா தன் பெற்றோரை மாற்றுவதற்காகவே வந்திருக்குங்கிறது தான் இதன் சாராம்சம்.
இது ஒரு பெரிய தியாகம் மாதிரி தோணுது.
நிச்சயமா. அந்த ஆன்மா தன் பெற்றோர் உலகியல் வாழ்க்கையில மூழ்கி போகாம அவங்கள ஒரு உயர்ந்த பாதைக்கு திருப்புறதுக்காக இந்த தியாகத்தை செய்யுதுன்னு இந்த பார்வை சொல்லுது. உங்க குறிப்புகள்ல இருந்த அந்த சக்தி வாய்ந்த வரியை இங்க சொல்றது ரொம்ப பொருத்தமா இருக்கும். அவர்கள் பிறந்து போகவில்லை, பெற்றோரை மாற்றிவிட்டு போனார்கள்.
பெற்றோரை மாற்றிவிட்டு போனார்கள்.
ஆமா, அவங்களோட சின்ன வாழ்க்கை பெற்றோரோட மீதி வாழ்க்கையோட திசையே மாத்திடுது.
கேட்கவே உடம்பு சிலிர்க்குது. சரி, இன்னைக்கு நாம பேசின விஷயங்களை ஒரு முறை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல இந்த பூமியை ஒரு பள்ளிக்கூடமா பார்க்கறது, குறுகிய வாழ்க்கைய ஒரு துரித படிப்பு இல்லனா கிராஷ் கோர்ஸ்னு புரிஞ்சுக்கிறது.
ஆமா.
அடுத்து இது தற்செயலா நடக்கிறது இல்ல, சம்பந்தப்பட்ட ஆன்மாக்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சுக்கிட்ட ஒரு கர்ம ஒப்பந்தங்கிற கருத்து.
ம்.
மூணாவதா, இந்த ஆன்மாக்கள் பூமிக்கு வந்துட்டு போற தூய விருந்தாளிகள், அவங்களால இங்க இருக்கிற கனமான சூழல்ல நீண்ட நாள் இருக்க முடியாதுங்கிறது. கடைசியா, இந்த நிகழ்வு எப்படி பெற்றோரோட அகந்தைய உடைச்சு அவங்கள ஒரு ஆழமான ஆன்மீக பாதைக்கு இட்டு செல்லுதுங்கிறது.
ம்.
ஒரு முழுமையான பார்வை கிடைச்ச மாதிரி இருக்கு.
நல்ல தொடுப்பு. இதுல இன்னும் ஒரே ஒரு கேள்வி மட்டும் பாக்கி இருக்கு. பலரையும் வாட்டக்கூடிய கேள்வி.
என்னது?
அந்த ஆன்மாக்கள் எல்லாம் எங்க போகுது? அவங்களுக்கு என்ன ஆச்சு? உங்க குறிப்புகள் இதுக்கு ரொம்ப ஆறுதலான ஒரு பதில சொல்லுது. அவங்க வலி, பயம் எதுவுமே இல்லாத ஒரு உயர்ந்த உலகத்துக்கு, உயர்ந்த லோகங்களுக்கு நேரடியா போறாங்க.
ஏன் நேரடியா போறாங்க?
ஏன்னா பூமியில நீண்ட காலம் வாழ்ற ஆன்மாக்கள் மாதிரி அவங்க எந்த புதிய கர்ம வினைகளையும் சேர்த்திருக்க மாட்டாங்க. கோவம், பொறாம, பழி வாங்குற எண்ணம்னு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அதனால அவங்க மீண்டும் இந்த பிறவிச் சுழற்சிக்குள்ள வர வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க விடுவிக்கப்படுறாங்க. அதனாலதான் உங்க குறிப்புகள்ல அவர்கள் தண்டிக்கப்படவில்லை, விடுவிக்கப்பட்டார்கள்னு அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு.
இது இது கேட்கறதுக்கு எவ்வளோ பெரிய ஆறுதலா இருக்கு. அப்போ அவங்க நம்மளை விட்டு முழுமையா பிரிஞ்சு போயிடுறது இல்ல, இல்லையா?
ஆன்மீக பார்வையில பிரிவே கிடையாது. உடல் அளவுல தான் பிரிவு. ஆனா ஆன்மாவின் நிலையில அந்த இணைப்பு எப்போதுமே இருக்கும்.
ம்.
உங்க குறிப்புகளோட கடைசி வரி ஒரு வாக்குறுதி மாதிரி ஒலிக்குது. அதுதான் இந்த முழு உரையாடலோட சாராம்சம்.
ஆமா, அந்த வரியோட இந்த உரையாடலை முடிக்கிறதா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இழந்த அந்த ஆன்மா இன்னும் உங்களோட தான் இருக்கு.
ஆமா, அது எப்போதும் உங்களுடன் தான் இருக்கும்.
நாம விடை பெறறதுக்கு முன்னாடி ஒரு இறுதி சிந்தனை. அந்த ஆன்மாக்கள் நம்மை நினைவூட்ட வந்தவர்கள்னு உங்க குறிப்புகள் சொல்லுது. ஒருவேளை நாம சிந்திச்சு பார்க்க வேண்டிய கேள்வி இதுவா இருக்கலாம். அந்த தூய ஆன்மாக்கள் அவங்களோட மிக குறுகிய பயணத்துல நமக்கு எதை நினைவூட்டிட்டு போனாங்க? அது நிபந்தனையற்ற அன்போட அர்த்தமா? வாழ்க்கையோட ஒவ்வொரு கணமும் எவ்வளோ விலை மதிப்பற்றதுங்கிற பாடமா? இல்ல நாமளும் நம்மளோட ஆன்மீக பயணத்தை தொடங்கணுங்கிற அவசர அழைப்பா? ஒருவேளை அந்த நினைவு தான் அவங்க நமக்கு விட்டுட்டு போன நிரந்தரமான பரிசா இருக்குமோ? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.